கரவைகள் பின் சென்று காணம் சேன் துன்போம் அறிவொன்றுமில்லாத ஆயர்குலத்து முந்தன்ன பிறவி பிறந்தன புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடுறவே நமக்கிங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோல் அன்பினார் உந்தன்ன சிறுபேரத்தினம் சீரியருளாதே இறைவா நீ தாராய் பரகேளோ ரெம்பாவாய். விசேஷமாக பெருமாள் விசேஷமாக இன்னைக்கு யாதவ குலதாதீசனாக பெருமாள் மாடு மேய்க்கிற பிருந்தாவனத்தில் எப்படி பெருமாள் தலப்பாக கட்டி மாடு மேய்ச்சானா 1,00,000 பசுக்களை பெருமாள் மேய்ச்சினான். அதே மாதிரி நம்மளையும் இந்த கலியுகத்தில் அனுகிரகம் பண்ணுறதுக்கு தான் பெருமாள் அவதாரம் பண்ணியிருக்கான். கலவு வெங்கட கலியுகத்தை பிரத்யக்ஷமூர்த்தி சீனிவாசன் நம்ம மாமா கோவிலில் விசேஷமாக இன்றைக்கி பெருமாள் முண்டாக்க தலப்பாக்க கட்டிண்டு விசேஷமாக நமக்கு அனுகிரகம் பண்ணுறா. எல்லோரும் சேவிச்சுங்கோ. கீழே பாருங்கோ, பசுக்கள் எத்தனையோ பசுக்கள் அவன் திருவடியில் ஆசிரிச்சு அவனுக்கே கைங்கரியம் பண்ணுறது. அதேமான நாமனும் அவனுக்கே உமக்கே நாமாச்செய்வோ என்ற தத்துவார்த்தத்தை தெரிஞ்சு கொண்டு உமக்கே நாமாச்செய்வோம் எங்கும் திரு அருள் பெற்று இன்பர்வ ரெம்பாவாய். இன்றைய தினம் விசேஷமாக திருப்பாவை 28வது பாசுரம் கறவைகள் பின் சென்ற காணம் சேன் துன்போம் என்ற பாசுரத்தினால எத்தனையோ பெருமாள் 1,00,000 பசுவை இந்த பிருந்தாவனத்தில் பெருமாள் கோபாலனாக பாலகிருஷ்ணனாக விசேஷமாக அங்கே மாடு மேய்ச்சினான். பெருமாள் பிரம்மாவுக்கும் பரமசிவனுக்கும் இடையில் பிறந்தனால இடக்குளத்திலே பெருமாள் கிருஷ்ணன் அவதாரம் பண்ணான். அவன் யாதவ குலத்தில் பெருமாள் அங்கே பெருமாள் அவதாரம் பண்ணி இங்கே பாருங்கோ பசு கீழே அங்கே பிருந்தாவனம் இந்த நம்ம இப்போ கர்ப்பகிரகம் பிருந்தாவனமாக மாறி எடுத்து பசுக்கள்லாம் அங்கே புல்லு மேய்ஞ்சின்னு இருக்குது. அவன் திருவடியில் கைங்கரியம் பண்ணுறது. அதெல்லாம் ஒரு பசு நடனா பெருமாள் திருவடியை நல்லா நக்கி அவனை ஞானத்தை சம்பாரிச்சுக்கிறது. அந்த மாதிரி அந்த ஜந்துக்கு இருக்கிற அனுகிரகம் நமக்கும் புத்தி நமக்கும் இருக்கணும். ஆறு அறிவு நமக்கு கொடுத்துருக்கான பெருமாள். அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலம் நாம் எல்லாரும் நல்லா பெருமாள் அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நல்ல மாடுகள் எப்படி அவனை நம்பி விஸ்வாசத்தோட மகா விஸ்வாசத்தோடு எப்படி அவன் திருவடியை ஆசிரிச்சுத்தோ அந்த மாதிரி நாமளும் ஆசிரிச்சு எங்கும் திரு அருள் பெற்றி இன்பர்வ ரம்பாவாய் தன்யோஸ்மி. விசேஷமாக பெருமாள் சிறுவேங்கடமுடையார் பெருமாள் பாலகிருஷ்ணாக நம்ம யாதவ குலத்து அதிபர் யாதவாதீசன் இப்போ விசேஷமாக நமக்கு காட்சி எடுக்கிறா. எல்லாரும் சேவிச்சுக்கோங்கோ. ஏழுகொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா பிருந்தாவன பீகாரி லாலிக்கு ஜெய். கரவைகள் பின் சென்று காணம் சேன் துன்போம் அறிவொன்றுமில்லாத ஆயர் குலத்தே உந்தன்ன பிறவி பிறந்தன புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடுலவே நமக்கிங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினார் உந்தன்ன சிறுவேரத்தினம் சீதி அருளாது இறைவா நீதாராய் பரகேளோ நம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அந்த அரிசி வச்சிருந்தோம் தட்டில் வெள்ளை அரிசி வச்சிருந்தோங்க. பண்ணுங்க நீங்க நல்லா குழைச்சிக்கோமா. அந்த கிட்ட போகாதீங்க, வச்சிடும் ஜாக்கிரதை. நிறைய வைமா. நல்லா அடிங்க அப்படியே. சொல்லுங்க, எல்லாம் பண்ணுங்க அப்படியே. ஆமா, வீடியோ எடுங்க. ஓம் இரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரதஸ்ரஜாம் சந்திராமிரண்மயீ லக்ஷ்மி ஜாதவேதோ மகாவஹ தா மகாவஹ ஜாதவேதோ லக்ஷ்மி அனபகாமினி யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேய கஹமஸ்வம் புருஷானः அஸ்வபூர்வாரதமர்த்த அஸ்திநாத பிரபோதினி ஸ்ரியம் தேவீமுபக்வய ஸ்ரீமாதேவி ஜுஷத ராம் லோகிதாமிரண்யம் ராகஹராம் மஹத்ர ஜ்வலந்தீம் திருப்தாம். ஆதித்யவர்ணே தபசோதி ஜாதோ வனஸ்பதி தபவృక్షோ தஸ்ய ஃபலானி தபச நுதந்து மாயஹம் ததாஜாத்ய பாக்யா லக்ஷ்மீः उपैतु मां देवतः कीर्तिश्च मणिना सह प्रातर्भूतोऽस्मिरान् कीर्तिभयमः कृत्तिभासामलाञ्ज्येष्ठ பிரதட்சணம் கொண்டு வாங்க. கிருத்திபாசாமலாஞ்சேஷ்ட அலக்ஷ்மிர்நாசயாம்யः அபூதிமசமృద్ధిం ச சர்வான் நிர்ணுத் மே கிருஹாத் கந்தத்வாரா துராதரிஷாம் நித்யபுஷ்டாங்கரிஷிணீம் சர்வபூதானாம் தாமிஹோபக்வயே ஸ்ரீய மனசः காமமாகோதிं வாச்ச சத்யமசீமஹி பசூனா ரூபமன்யஸ்ய மஹி ஸ்ரீஸ்ரயதாஞ்சதः கர்த்தமேன பிரதா பூதா மயி சம்பவ கர்த்தம ஸ்ரியம் வாசய மே குலே மாதர பத்மமாலினி ஆபஸ்ருஜந்தோ ஸ்ரிக்தானி சிக்ரீத வசமே கிருஹ स தேவி மாதரம் ஸ்ரியம் வாசய மே குலே ஆஹத்ரா புஷ்கரணீ புஷ்டிம் பிங்கள பத்மமாலினி சந்திராமிரண்மயி லக்ஷ்மி ஜாதவேதோ மகாவஹ ஆஹத்ரா புஷ்கரணீ புஷ்டி சுவர்ணா ஹேமவாணி சூர்யா ஹிரண்மயி லக்ஷ்மி ஜாதவேதோ மகாவஹ தா மகாவஹ ஜாதவேதோ லக்ஷ்மி அனபகாமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் பிரபூதம் காவோ தாஸ்யோ ஸ்வஹமே விந்தேய புருஷானः பத்மப்ரியே பத்மினி பத்மஹஸ்த பத்மாலயே பத்மதலாய காட்சி விஸ்வப்ரியே விஷ்ணுமனோனுகூல பத்மாத பத்மம் மகி சந்நிதஸ்வ ஸ்ரீயை ஜாத ஸ்ரீயः நிர்யாய ஸ்ரீயம் வயோஜனதிருப்ஜோ ததாத ஸ்ரீயம் வசான அமிர்தத்வமாயன் பஜந்தி சத்ய சமிதாமிதத்யோன ஸ்ரீயய வைனந்த ஸ்ரீயா மா ததாதி சந்ததமஜாமஹ சந்தத்த சந்தேயத பஜயா பசுபிः ய ஏவं வேத ஓ மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். அண்ணா எடுத்து பண்ண தெரியுமா? गावो भगो गावयं अच्छाते गाव सोमस्य प्रथमस्य भक्षः इमाया गाव सदनाथेन्द्रः इच्छामि धृता मनसा तितीन्द्रं यूयं गावो मेदयता कथञ्चित् अश्लीलं च कृणुता सुप्रतीकं भद्रं गृहं कृणुत भद्रवाचः मृगद्भोपय उच्यते सभासु। கோமாதா கொஞ்சம் தாமசமாயிடுத்து. இந்த கூட நடந்த பெருமாள் அனுக்கு அடியான் குறைய என்னடா வரலையே முறை கஷ்டமாக இருந்தது. அந்த பெருமாள் அடியன் என்னத்தை புரிஞ்சுண்டு அர்ச்சகன் கஷ்டப்பட்டா பெருமாள் அனுகிரகம் பண்ணிடுவா அப்படின்னு பெருமாள் உடனே அந்த கருத்துல புரிஞ்சுடுத்து, ஏன்டா கவலைப்படுறா கவலைப்படாதடான்னு அந்த சாட்சாத் மகாலட்சுமி அம்சிங்க விசேஷமாக பூஜை நடக்கிறது பாருங்க. எல்லாருக்கும் கோமாதா அனுகிரகம் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். தன்யோஸ்மி. கரைவகள் பின்சென்ற காணம்
அறிவொன்றுமில்லாதாய் குலத்து உந்தனை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாம் உடையோம் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவே நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினா உந்தன்னை திருவேர் வைத்தரவும் திருவிழாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். உன்பத்தாமரையடியே போத்தும் பொருள்கேடாய் குத்தவே துண்ணம் குலத்தில் பிறந்து நீ குத்தேவனங்களை கொல்லாமல் போகாது.
நீ எற்றை புகழ்வான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழால் பரவிக்கும் குத்தோமே யாவோ உமக்கே நாமாச் செய்வோ மட்டணங்காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தை கேரளையா சென்னிரஞ்சி அங்க பரகுண்டவாற்றை அணிபுதுவை பைங்கமல தண்டரிகள் பட்டர் பிரான் கோர சொன்னா செங்கத்தமிழ் மாலை முப்பதொண்டப்பாகமே இங்க பரிசுரைப்பார் இறைந்த மகள் வரைத்தோல் சங்கம் திருமுகத்தை செல்வ திருமகளார் எங்காம் திருவருள் பெற்று இன்பருவரெம்பாவாய். வா நல்லா சகுனம் வா பெருமாள் அனுகிரகம் பண்ணிடுதா. இதுதான் அப்படியே எடுத்து வச்சிருங்க. ஆ.